பேரறிஞர் அண்ணாவின் 116வது பிறந்தநாள் விழா மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் மிக சிறப்பாக ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. நினைவில் வாழும் தியாக வேங்கை அண்ணன் கணேசமூர்த்தி பேரில் இருக்கும் இந்த அரங்கத்தில் நிகழ்ச்சி நடப்பது சிறப்பு. வரலாற்று சிறப்பு மிக்க இந்த நிகழ்விற்கு இந்த கருத்தரங்கத்தை தொடங்குவதற்கு வாய்ப்பு தந்த தலைவர் அவர்களுக்கு என் அன்பு நன்றிகள். பேரறிஞர் அண்ணாவின் கொள்கை லட்சியங்களை அடுத்த தலைமுறைக்கு கடத்துவது நமது தார்மீக கடமை என தலைவர் வைகோ அவர்கள் நினைக்கிறார்கள். அதனால்தான் வருடம் தவறாமல் அண்ணாவின் பிறந்த நாளை மாநாடாக சில நேரங்களில் கருத்தரங்களாக நடத்துகிறார். இந்த சிறப்புமிக்க நிகழ்விற்கு சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கும் நம் பேரன்புக்கும் மரியாதைக்கும் உரிய தலைவர் அவர்களுக்கும், அவைத்தலைவர் ஆடிட்டர் ஐயா அர்ஜுன் ராஜ் அவர்களுக்கும், பொருளாளர் பொறியாளர் அண்ணன் செந்திலதிபன் அவர்களுக்கும், முதன்மை செயலாளர் திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் நம் இயக்கத்தின் எதிர்கால நம்பிக்கை நட்சத்திரம் நமது அண்ணன் துரை வைகோ அவர்களுக்கும், துணை பொதுச் செயலாளர்கள் அண்ணன் AK மணி, அண்ணன் ஆடுதுறை முருகன், அண்ணன் திமு ராஜேந்திரன், உயர்நிலைக்குழு உறுப்பினர்கள், அணியின் செயலாளர்கள், மாவட்ட செயலாளர்கள், இயக்க தோழர்கள் அனைவருக்கும் என் அன்பு காலை வணக்கம். பேரறிஞர் அண்ணாவின் பிறந்த நாள் இன்று. அண்ணா ஒரு எளிய மனிதர், எளிய மக்களுக்கான ஆட்சியை செய்தவர். எனது பார்வையில் தமிழகத்தை மிக முக்கியமான ஆண்டா பார்க்கிறது 1967 தான். பேரறிஞர் அண்ணா தலைமையில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைத்த ஆண்டு அது. அந்த மாபெரும் வெற்றி அந்த நாள்ல அண்ணாவுடன் இந்த இயக்க தோழர்கள்லாம் ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கிறாங்க. அண்ணா மட்டும் சற்று கவலையோடு இருந்திருக்கிறார். இயக்க தோழர்கள் கேட்டிருக்காங்க, அண்ணாவுடன் இருந்த தோழர்கள் கேட்டிருக்காங்க, காங்கிரஸ் மாதிரி ஒரு மாபெரும் இயக்கத்தை தோக்கடிச்சு ஆட்சிக்கு வந்திருக்கிறோம், ஏன் நீங்க கவலையா இருக்கீங்கன்னு பேரறிஞர் அண்ணாவிடம் கேட்டிருக்காங்க.
அதுக்கு அண்ணா சொல்லியிருக்காங்க, எதுக்காக நீங்க சந்தோஷப்படுறீங்களோ அதற்காகத்தான் நான் கவலைப்படுகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். காங்கிரஸ் கட்சி ஒரு மாபெரும் இயக்கம், இந்த நாட்டுக்கு விடுதலை வாங்கி கொடுத்த இயக்கம். விடுதலை போரில் பல காங்கிரஸ் தலைவர்கள் உயிரை தியாகம் செய்திருக்கிறார்கள். அப்பேற்பட்ட கட்சியே தவறு செய்யும் பொழுது தமிழக மக்கள் தேர்தல் அரசியல்ல தோக்கடிச்சு வீட்டுக்கு அனுப்பியிருக்காங்க. நம்மெல்லாம் எம்மாத்திரம் ஆட்சிக்கு வந்துட்டோம்னு சொல்லி தலகணம் இல்லாம கடமை கண்ணியம் கட்டுப்பாடோடு எளிய மக்களுக்கான ஆட்சியாக நம்ம அமைக்கணுமேன்ற கவலையில் நான் இருக்கிறேன் என்று அண்ணா சொல்லியிருக்கிறார். அண்ணா ஒரு லேட்ரல் திங்கிங் மேன். இதே மாதிரி ஒரு காட்சியை நானும் என் வாழ்நாளில் பார்த்திருக்கிறேன். 2024 ஜூலை 4 நாடாளுமன்ற தேர்தல் ரிசல்ட் வந்த அன்னைக்கு திருச்சியில மாலை 6 மணிக்கு ரிசல்ட் வந்துடுச்சு. 5,20,000 ஓட்டுகள் வாங்கி அண்ணன் வந்து மிகப்பெரிய வெற்றி பெற்றுட்டார். எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம். எனக்கு இல்ல, ஏக்கத்தோழர்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப வருஷம் கிடைச்சு நம்மளுக்கு கிடைத்த வெற்றி. ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம், மாலை மரியாதை, பிரியாணி, அல்வான்னு ஒரே அலம்பலா இருந்தது. ஆனால் அண்ணன் துரை வைகோ முகத்தில் சந்தோஷம் இல்லை. ஒரு மருத்துவராக நான் சொல்கிறேன், வெற்றி பெற்ற அந்த நாளில் அண்ணன் துரை வைகோ முகத்தில் சந்தோஷம் இல்லை, சற்று கவலையோடு தான் இருந்தார். அண்ணன்ட்ட நாங்க கேட்டோம், ஏன்னா கவலையா இருக்கீங்க? 32 வருஷத்துல இது மாதிரி நாடாளுமன்ற தேர்தல்ல 3,20,000 வித்தியாசத்துல நாங்க ஜெயிச்சதே கிடையாது. இவ்வளவு பெரிய வெற்றி உங்களுக்கு கிடைச்சிருக்கு, நீங்க ஏன் கவலையா இருக்கீங்கன்னு நாங்க கேட்டோம். அதுக்கு அண்ணன் சொன்னாங்க, திருச்சி மக்கள் 5 லட்சம் பேர் எனக்கு ஓட்டு போட்டிருக்காங்க, என் மேல நம்பிக்கையை வச்சு அந்த நம்பிக்கைக்குரிய நபராக நான் இருக்க முடியுமா? ஒரு சிறந்த நாடாளுமன்ற உறுப்பினராக என்னால் செயல்பட முடியுமா? அதற்கான சூழ்நிலைகள் வருமா? இந்த எம்பிங்கிற போஸ்ட ஜஸ்டிஃபை பண்ண முடியுமா? அப்படிங்கிற வெற்றியை தாண்டி கவலைதான் எனக்கு இருக்கிறது என்று அண்ணன் அன்று சொன்னார்கள். என் இயக்கத்தோழர்களே, பொதுவாக மனிதர்களை நேசிப்பவர்களுக்கு பதவி வரும் பொழுது பயம் வரும். பதவி வரும் பொழுது பயம் வரும், கூடவே கவலையும் வரும். அந்த கவலைதான் அவர்கள் சிறப்பாக செயல்படுவதற்கு உந்து சக்தியாக இருக்கும். 1967 பேரறிஞர் அண்ணா முகத்தில் தெரிந்த கவலை அவர் சிறந்த ஆட்சியாளராக இன்று வரை நாம சொல்லிட்டு இருக்கிறோம்.
அதே மாதிரி 2024ல நமது முதன்மை செயலாளர் அண்ணன் துரை வைகோ முகத்தில் தெரிந்த கவலை, தமிழகத்திலேயே சிறந்த நாடாளுமன்ற உறுப்பினராக அவர் செயல்படுவார் என்று உறுதியளிக்கிறேன் நான். பேரறிஞர் அண்ணாவை நேரடியாக பார்க்காத ஒரு தலைமுறையை சேர்ந்த நபர் நான். நான் பிறப்பதற்கு முன்பே பேரறிஞர் அண்ணா மறைந்து விட்டார். நான் வாழும் இந்த சமகாலத்தில் என்னை பொறுத்தவரை ஆகச்சிறந்த பேச்சாளர், ஆகச்சிறந்த பேச்சாளர் தமிழ்நாடு இல்ல, இந்தியா இல்ல, உலகம் இல்ல, என்ன கேட்டா உலகத்திலேயே மிகச்சிறந்த பேச்சாளர் என் தலைவர் வைகோதான். அதில் நான் இப்பொழுதும் உறுதியாக இருக்கிறேன். ஒரு சிலர் என்னிடம் சொன்னார்கள், அண்ணாவின் பேச்சை கேட்டு பாருங்களே அப்படின்று. யூடியூபில் எடுத்து அண்ணாவின் பேச்சை கேட்டு பார்த்தேன். ஆச்சரியமாக தான் இருக்கிறது. ஒரு சின்ன நிகழ்வில் பெரிய கருத்தை அண்ணா பதிவு செய்திருக்கிறார். இப்படி ஒரு பெரிய அரங்கம், ஆயிரக்கணக்கான பேர் முன்னே உட்கார்ந்திருக்காங்க, ஒரு மேடை இருக்கிறது. அண்ணா பேச வருகிறார், பேரறிஞர் அண்ணா பேச வருகிறார். இதே மாதிரி ஒரு போடியம் போட்டிருக்காங்க, ஒரு மைக் இருக்கு. அண்ணாவின் உயரம் உங்கள் அனைவருக்கும் தெரிந்திருக்கும். தெரியாதவர்கள் நமது பொருளாளர் அண்ணன் செந்தில் அதிபன் அவர்களை நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். அண்ணா வருகிறார், போடியத்து முன் நிற்கிறார், மைக் முன்னாடி நிற்கிறார். போடியம் அண்ணாவின் உருவத்தை மறைக்கிறது, மைக் அண்ணாவின் முகத்தை மறைக்கிறது. போடியமும் மைக்கும் அண்ணாவின் உருவத்தையும் முகத்தையும் மறைத்து விட்டது. அண்ணாவால் பொதுமக்களை பார்க்க முடியவில்லை, பொதுமக்களால் அண்ணாவை பார்க்க முடியவில்லை. எம்பி நின்று பேச ஆரம்பிக்கிறார். உடனே இந்த இயக்க தொண்டர்கள் அங்க இருப்பாங்க இல்லையா, நம்ம தொண்டர்கள் மாதிரி, அவங்க ஓடி வந்து ஒரு சின்ன பலகையை அண்ணாவின் காலடியில் போடுகிறார்கள். அண்ணா அந்த பலகை, சின்ன பலகையை அண்ணாவின் காலடியில் போடுகிறார்கள். அண்ணா அந்த பலகையின் மேல் ஏறி நிற்கிறார். போடியத்தை விட உயர்கிறார், மைக்கை விட உயர்கிறார். அண்ணா வசதியாக நின்று கொண்டு இப்படி உரையாற்றுகிறார். என் இனிய மக்களே, என்னுடைய இந்த உயரத்திற்கும் உயர்வுக்கும் காரணம் என் தொண்டர்களின் உழைப்பே. இதுவே ஒரு எடுத்துக்காட்டு. என் உயர்வுக்கு காரணம் என் தொண்டர்களின் உழைப்பு என்று பொதுமக்களிடம் மிக எளிதாக ஒரு கருத்தை பதிவு செய்து விடுகிறார்.
என் இனிய தோழர்களே, அடிப்படையில் நான் ஒரு மகப்பேறு மருத்துவர், இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்த நபர் நான். மதிமுக என்ற தியாக இயக்கத்தில் ஒரு துணை பொதுச் செயலாளராக ஒரு மிகப்பெரிய பொறுப்பு கொடுத்து என்னை உயரத்தில் வைத்து உங்கள் முன்னால் நிற்க வைத்தது தலைவர் வைகோ. தலைவர் வைகோ அவர்களின் மனிதநேயம், மதச்சார்பின்மை, சமூக நீதி, இது மூன்றும் தான் ஒரு இஸ்லாமிய பெண்ணை துணை பொதுச் செயலாளராக உங்கள் முன்னால் நிற்க வைத்தது. அதுக்கு தான் எத்தனை தடைகள், எத்தனை தடைகள், ஆடியோ வீடியோ என்று அத்தனை தடைகளையும் உடைத்து நீதியின் பக்கம் நின்றவர் நம் முதன்மை செயலாளர் அண்ணன் துரை வைகோ. நான் மார்க் my word, என் இயக்கத்தோழர்களை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நமது முதன்மை செயலாளர் அவர்களின் நல்ல மனசுக்கும் கடுமையான உழைப்புக்கும் அவர் இன்னும் பல சிகரங்களை அவர் தொடுவார். ஒரு சகோதரியாக இந்த பேரறிஞர் அண்ணா பிறந்த நாளில் அவரை நான் மனதார வாழ்த்துகிறேன். இந்த அரங்கத்தின் முதல் நிகழ்வாக அண்ணாவின் புகழுக்கு நிலைத்திருப்பது அவர் பேச்சு திறமையா, எழுத்து திறமையா, ஆட்சி தன்மையா அப்படின்னு ஒரு டாபிக் கொடுத்திருக்காங்க. நடுவர் அரங்க நெடுமாறன் நல்லா பேசுவாரு, நம்மளை சிரிக்க வைப்பாரு, சிந்தனையும் செய்ய செய்வாரு. ஆனா தீர்ப்பு எப்படி சொல்லுவாருன்னு எனக்கு தெரியல, ரொம்ப கடினமாக இருக்கும். ஏன்னா அண்ணா ஒரு லேட்ரல் திங்கிங் மேன். அண்ணா ஒரு கல்லூரிக்கு செல்கிறார் உரையாற்றுவதற்கு. ஒரு மாணவர் திடீரென்று எந்திரிச்சு, அண்ணா நான் 2ஆம் ஆண்டு கல்லூரியில் படிக்கிறேன், நேரடி அரசியலுக்கு வர விருப்பம் அப்படின்னு சொல்றார். அண்ணா சிரித்துக் கொண்டே அந்த மாணவர்கிட்ட சொல்றாரு, தம்பி, கல்லூரியில் படிக்கும் மாணவர்களுக்கு அரசியல் என்பது அத்தை மகள் மாதிரி, தூரத்தில் நின்று ரசிச்சு பாருங்க, பக்கத்தில் வந்து தொட்டு பார்க்க ஆசைப்படாதீர்கள். கல்விதான் நிரந்தரம். கல்வி, அறிவு, அதன் மூலம் சுய தொழில், வேலை வாய்ப்பு, பொருளாதாரம், அதற்கு பிறகு அரசியலுக்கு வாருங்கள், வெற்றி பெறுங்கள் என 2 நிமிடத்தில் ஒரு கல்லூரி மாணவருக்கு அரசியல் வாழ்க்கை என்னவென்று சொல்லிக் கொடுத்தவர் பேரறிஞர் அண்ணா. அண்ணா பாரி ஒரு லேட்ரல் திங்கிங் மேன் எங்கேயுமே இருக்க முடியாது. ஒரு நிகழ்ச்சிக்கு தேர்தல் பிரச்சாரத்துக்கு லேட்டா போறாரு, முடிய போற நேரம் 2 நிமிஷம் தான் இருக்கு, அவர் ஒரு நிமிடத்தில் நிறைவு செய்கிறார் அந்த பேச்சை.
மாதமோ சித்திரை, மாதமோ சித்திரை, மணியோ பத்தரை, உங்கள் கண்களில் தெரிகிறது நித்திரை, மறக்காமல் போடுங்கள் முத்திரை என. எதுக்குன்னா அண்ணா ஒரு நிமிடத்தில் தேர்தல் பிரச்சாரம் செய்கிறார். அப்படிப்பட்ட அண்ணா புகழுக்கு பேச்சு காரணமா, எழுத்து காரணமா, ஆட்சி காரணமா அப்படின்னு சொன்னா ரொம்ப கஷ்டப்படுவாருன்னு நினைக்கிற அரங்க நெடுமாறன் அவர்கள். அண்ணா என்பது பெயரல்ல, அது ஒரு வாழ்வியல். அண்ணாவின் புகழ் என்றும் நிலைத்திருக்கும். அதற்கு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் துணை இருக்கும். அண்ணாவின் கனவுகளையும் லட்சியங்களையும் வென்றெடுக்க நம் தலைவர் வைகோ அவர்களின் தலைமையில் நமது முதன்மை செயலாளர் அண்ணன் துரை வைகோ அவர்களை முன்னிலைப்படுத்தி நமது அரசியல் பயணத்தை தொடருவோம். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.